ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரன் ஐயா நடாத்தும் தியான பட்டறை எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்.
இதுதான் அண்மை காலத்தில் ராஜபக்ச அவர்களை எடுத்தாலும் ராஜபக்ச அவர்களும் இதைத்தான் மக்கள் மத்தியிலே பேத்து கூறினது. எங்களுக்கு வாக்களிக்க வேணும், அப்படி வாக்களிக்க விட்டா இல்லாவிட்டால் நாங்கள் பணம் கொடுக்க போறது இல்லை. இப்போ அதே தான் Anurakumara திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்போது ஜனாதிபதி உடைய இந்த ரெட்ட வேஷம் இப்போது கலண்டிருக்கிறது. இப்போது அவர் உண்மையாக யாருடன் இருக்கிறார் என்று இப்போ தெளிவாக அவருடைய பேச்சு மூலமா எல்லாருக்கும் விளங்க வந்து இருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் இப்போது நடந்திருக்கிறது, நடந்து கொண்டு இருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் பிரச்சாரத்திலே ஜனாதிபதி அவர்கள் கிழக்கு மாகாணத்திலே அவருடைய தேர்தல் பிரச்சாரத்திலே பல விடயங்கள் கயத்திருக்கிறார்கள். அதிலே முக்கியமான ஒரு விடயம்தான் அவர் கந்தலையிலே கயச்சது என்னென்றால், அவர்களுக்கு வாக்களியுங்கள், அவர்களுக்கு வாக்களிக்க விட்டால், வாக்களிக்க இல்லாமல் இருந்தால் அவர்கள் இந்த உள்ளூர் உள்ளூராட்சி நிர்வாகங்களுக்கு பணம் தாரத்தை நிறுத்துவோம் என்று ஜனாதிபதி அவர்கள் கூறியிருந்தார். எனவே இந்த விடயத்தை நாங்கள் எடுத்தால் இதிலே முக்கியமான விடயம் என்னென்றால், ஜனாதிபதி அவர்கள் ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள், அவர்கள் இந்த உள்ளூர் உள்ளூர் ஆட்சி தேர்தலில் அவர்கள் சில உள்ளூராட்சிகள் தோல்வி அடைகிறது என்று ஜனாதிபதி அவர்கள் புரிந்து கொண்டு இருக்கிறார்கள். அதே போல அடுத்தது ஜனாதிபதி அவர்கள் மக்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கிறார்கள், மக்களை பயம் காட்டுறார்கள். நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்க விட்டால் இல்லாவிட்டால் நாங்கள் பணம் கொடுக்க மாட்டோம் என்று மக்களுமே மக்களே பயம் காட்டக்கூடிய ஒரு பேச்சு அதிலே இருக்கிறது. அப்படி என்றால் ஜனாதிபதி அவர்கள் ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல் திட்டங்களை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் அண்மை காலத்தில் ராஜபக்ச அவர்களை எடுத்தாலும் ராஜபக்ச அவர்களும் இதைத்தான் மக்கள் மத்தியிலே பேத்து கூறினது. எங்களுக்கு வாக்களிக்க வேணும், அப்படி வாக்களிக்க விட்டா இல்லாவிட்டால் நாங்கள் பணம் கொடுக்க போறது இல்லைன்னு. இப்போ அதே தான் Anurakumara திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படியானா இந்த இந்த செயல்பாட்டு ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல்பாட்டுகள். அதனால நாங்கள் ஜனாதிபதி அவர்களுக்கு கூற விரும்புகிறோம், உங்களுடைய மக்களுடைய ஜனநாயக உரிமைக்கு நீங்கள் அதை அதை இல்லாமாக்கக்கூடிய உங்களுடைய பேச்சுக்களை நீங்கள் நிறுத்த வேணும். அது இந்த நாட்டிலே ஜனநாயகத்துக்கு சுகமான ஒரு ஒரு விஷயம் ஒன்று அல்ல. அதனால் அவர் இன்று கூறிக்கொண்டிருக்கிற விஷயத்தை நாங்கள் பார்த்தால் அவர் ஜனநாயக எதிரான விஷயங்கள், விரோதமான பேச்சுக்களை பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி அவர்கள் ஒரு வகையிலே புரிந்து கொண்டிருக்கிறார்கள், இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே அவர்கள் நிச்சயமாக பல தோல்விகள் அடையக்கூடிய சாத்தியம் இருக்கிறது என்று ஜனாதிபதி அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல தான் நாங்கள் கண்டோம், இன்று ஜனாதிபதி அவர்கள் இந்த பல அக்கறை பத்து சமாந்தூரை திருகோணமலை போல பிரச்சாரங்கள் கூட்டங்களில் கூறுறார்கள், அன்று கைது செய்த அந்த இளைஞர் ஒருவரை, பலஸ்தீனுக்கு ஆதரவாக ஸ்டிக்கர் ஒட்டின இளைஞர் ஒருவரை அவர் கூறுறது, இந்த இளைஞர் அவர் இந்த இளைஞர் அவர் ஒரு பயங்கரவாதி இயக்கங்களோட ஒரு சம்பந்தம் இல்லை என்று அவர் கூறினார். ஆனால் பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் அமைச்சர், போலீஸுக்கு இருக்கக்கூடிய அமைச்சர் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த இளைஞர் அவர்கள் பல நபர்களோட டெலிஃபோன்லே கயத்திருக்கிறதுனால தான் நாங்கள் இவரை கைது செய்தோம் என்று. இப்போ ஜனாதிபதி அவர்கள் பேசுகிற விஷயமும் அவருடைய போலீஸ் அமைச்சர் சொல்லக்கூடிய விஷயமும் பரஸ்பரமான இருக்கிறது, ரெண்டும் ரெண்டா இருக்கிறது. ஜனாதிபதி சொல்றாரு இந்த இளைஞர்களுக்கு தொடர்பு இருக்கவில்லை என்று. போலீஸ் அமைச்சர் சொல்றார்கள் இவர் டெலிஃபோன் மூலமா பல நபர்களோட கைதிருக்கிறனால தான் நாங்கள் கைது செய்து விசாரணைகள் நடத்தி கொண்டு இருக்கிறது. அதே போல ஜனாதிபதி அவர்கள் அவரை வெளியேற்ற அவரை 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 வெளியே அனுப்புறதுக்கு அவர் கையொப்பந்தம் வச்ச அந்த டிடென்ஷன் ஆர்டர்ல அது கண்டிஷன் போட்டு எந்த ஞாயிற்றுக்கிழமையும் வந்து அந்த இளைஞர் கையொப்பந்தம் வைக்க வேணுமென்று அவர் கையொப்பந்தம் வச்ச ஏழாம் தேதி ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி இந்த கடிதத்தில் ஜனாதிபதி அவர்கள் கூறியிருக்கிறார்கள், அவர்கள் தேசிய பாதுகாப்புக்கு ஒரு பிரச்சனையா இருக்கிறதுனால தான் அவரை கைது செய்து என்று அவர் இதிலே கூறியிருக்கிறார். அப்படி என்றால் ஜனாதிபதி அவர்கள் மக்களே சந்திச்ச நேரத்தில் ஒன்றே சொல்றார், ஆனால் அவர் நடைமுறையிலே செய்திருக்கிறது இன்னொன்று. அப்ப அவருக்கு அவரு பயங்கரவாதி இயக்கங்களோட தொடர்பு இல்லாவிட்டால் அப்படி என்றால் ஏன் அவருக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்து அவரை கையொப்பந்தம் வைக்க சொன்னது? ஞாயிற்றுக்கிழமை ஏன் வந்து எந்த ஞாயிற்றுக்கிழமையும் வந்து இந்த இளைஞர் வந்து சைன் பண்ண வேணும்? அதுக்கு ஜனாதிபதி அவர்கள் பதில் சொல்ல வேணும். அதே போல ஜனாதிபதி அவர்கள் இப்போது எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர் பலஸ்தீனை பத்தி பலஸ்தீனுடைய பேரை சொல்லத்துக்கும் கூட அவர் பயப்படுறாரு. அன்று பலஸ்தீனுக்காக வேண்டி போராடினவர்கள், பலஸ்தீனுக்காக வேண்டி பேசினவர்கள், தேர்தல் காலத்தில் பலஸ்தீன் காரியாலயக்கு அந்த எம்பசி எம்பசிக்கு சென்ற ஜனாதிபதி அவர்கள் இப்போது கூறுகிறார்கள், உலகத்தில் பல மோதல்கள் இருக்கிறது. உலகத்தில் இன்று ரெண்டு மோதல்கள் தான் இருக்கிறது. ஒன்று பலஸ்தீன் இஸ்ரேலுக்கு இடையிலே நடக்கக்கூடிய மோதலும், பலஸ்தீன் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய மோதலும், யுக்ரைனும் ரஷ்யாவும் நடக்கக்கூடிய மோதல். அப்படி என்றால் ஜனாதிபதி அவர்கள் எந்த அளவுக்கு பலஸ்தீனுடைய பேரே சொல்லத்துக்கு கூட விருப்பம் இல்லாம தான் கேட்கிறார்.
அதிலே விளங்குகிறது அவர்கள் இப்போது பலஸ்தீனோட அல்ல இருக்கிறது, அவர் இப்ப இருக்கிறது இஸ்ராயலுடன் என்று தெளிவாக அவருடைய பேச்சு மூலமா எங்களுக்கு விளங்க வருவது. அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேணும். அது மட்டுமல்ல, அவர் அக்கறை பத்துலே இருந்து பேசுகிற நேரத்தில் அவர் இந்த நாட்டுடைய பாதுகாப்பு பற்றி பேசுடனே பாதுகாப்பு உடைய நலனை வைத்து தான் இந்த இளைஞரை கைது செய்தது என்று ஜனாதிபதி அவர்கள் அன்று அக்கறை பத்தியிலே வைத்து சொன்னார்கள். ஆனால் அக்கறை பத்தில இருந்து ஆறுகம்பேக்கு ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கிறது. அந்த ஆறுகம்பேலே இஸ்ராயலுக்கு சேர்ந்த மக் இஸ்ராயலுக்கு சேர்ந்தவர்கள் வந்து சட்டவிரோதமாக வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். சட்ட இடம் சட்ட விரோதமான மத இடங்கள் கெட்டியிருக்கிறார்கள். சட்ட விரோதமான ரெஸ்டாரண்ட்கள் போட்டிருக்கிறார்கள். சட்டவிரோதமான விசாவை இந்த விசாவிலே அனுமதித்த தினத்துக்கு கூடி அங்க தங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதை பற்றி ஒன்றுமே ஜனாதிபதி அவர்கள் கேட்கவில்லை. அக்கறை பத்துல இருந்து ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். அப்ப அது ஒன்றுமே இந்த நாட்டுடைய பாதுகாப்புக்கு, தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலான செயல்கள் ஒன்றுமே அல்ல. பலஸ்தீன் மக்களை கொண்டு இஸ்ரேல் இராணுவத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் இன்று இலங்கைக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து ஆறுகம்பேலே வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதொன்றும் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் அல்ல. ஒரு இளைஞர் பலஸ்தீனுக்கு ஆதரவா ஸ்டிக்கரை ஒட்டுறது தான் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலா இருக்கிறது. எனவே இப்போது ஜனாதிபதி உடைய இந்த ரெட்ட வேஷம் இப்போது கலண்டிருக்கிறது. இப்போது அவர் உண்மையாக யாருடன் இருக்கிறார் என்று இப்போ தெளிவாக அவருடைய பேச்சு மூலமா எல்லாருக்கும் விளங்க வந்து இருக்கிறது. அதனால இது மக்கள் புரிந்து கொள்ள வேணும். இந்த என்பிபி அரசாங்கம் அப்படி இல்லாவிட்டால் ஜேவிபி அரசாங்கம் இப்போது அவர்கள் அன்று பலஸ்தீனை பற்றி பேசினார்கள், அன்று பலஸ்தீன் மக்களோடு இருந்தார்கள். ஆனால் இப்போது ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பலஸ்தீன மக்கள் அல்ல, இப்போ அவர்கள் இஸ்ரேலுடன் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் என்று தெளிவாக ஜனாதிபதியுடன் பேச்சிலே அவர் தெளிவாக கூறியிருக்கிறார்கள். அதே போலத்தான் பிரதமர் அவர்கள் பிரதமர் அவர்கள் நாங்கள் பார்த்தோம். பிரதமர் அவர்கள் அவர் அவர் பிரதமர் அவர்கள் அன்று மன்னாரிலே மன்னாரிலே பேத்து அவர்களும் கூறுறார்கள், இப்ப அவர்களை பற்றி சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, அதனால அதனால இந்த இளைஞரை கைது செய்யத்தை பற்றி பெரிசாக பேசுறேன் என்று கூறினார்கள்.
நான் பிரதமர் அவர்களுக்கு சொல்ல வேணும், இவர்கள் ஆட்சிக்கு வர முந்தி இந்த பயங்கர ச- பயங்கரவாதி சட்டத்தை நீக்கிறது என்று தான் ஆட்சிக்கு வந்தார்கள். இந்த பயங்கரவாதி சட்டத்தை இல்லாமாக்குறது என்று தான் ஆட்சிக்கு வந்தார்கள். வந்து போட்டு இப்போது கயக்கிறார்கள், ஒரு இளைஞரை கைது செய்தது பெரிய ஒரு விஷயமாண்டு. ஓ, எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம்தான். ஒரு அப்பாவி இளைஞரை கைது செய்து தொண்ணூறு நாள் அவருக்கு டிடென்ஷன் ஆர்டரை அடித்து அவரை வைத்து கொண்டிருக்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம்தான். ஆனால் அன்று பலஸ்தீனை பற்றி பேசி இப்ப இஸ்ராயலோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு இது பெரிய ஒரு விஷயமா அல்ல. அது உண்மை. உங்களுக்கு இது பெ- பெரிய ஒரு விஷயம் ஒன்றும் அல்ல. ஏனென்றால் நீங்கள் தேர்தலுக்கு முன்னாலே பலஸ்தீனுக்கு ஆதரவாக இருந்தீங்கள், இப்ப தேர்தலுக்கு பின்பு நீங்க இஸ்ராயலுக்கு பாது இஸ்ராயலுக்கு ஆதரவாக இருக்கிறீங்க. அதனால இது உங்களுக்கு பெரிய ஒரு விஷயம் அல்ல. ஆனால் நேத்தும் இன்றும் நாளைக்கும் பலஸ்தீன் மக்களுடைய போராட்டத்துக்கு, அவர்களுடைய சுதந்திரத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய எங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு விஷயம். அதனால தான் நாங்கள் இதை பேசினது. ஒரு அப்பாவி இளைஞர் பலஸ்தீனுக்கு ஆதரவா ஒரு ஸ்டிக்கரை அடித்ததுனால அவரை தொண்ணூறு நாள் கைது செய்து வைத்துக் கொண்டிருக்கிறதுக்கு எதிராக நாங்கள் கயத்தது இது ஒரு அநியாயம். ஏனென்றால் இலங்கை நாடு தொடர்ந்து பலஸ்தீனுக்கு ஆ வேண்டி பேசின ஒரு நாடு என்று தான் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த பிரதமர் அவர்கள் அன்று பாராளுமன்றத்திலே ஏற்றுக்கொண்டார்கள். என்ன ஏற்றுக்கொண்டா? அவ இந்த கொழும்பு நகரத்தில், தலை நகரத்தில் இருக்கக்கூடிய இஸ்ராயல் கல்ச்சரல் சென்டர், தெய்வலிலே இருக்கக்கூடிய இஸ்ராயல் கல்ச்சரல் சென்டர், வெலிகமையிலே இருக்கக்கூடிய இஸ்ராயல் கல்ச்சரல் சென்டர் எல்லாம் சட்டவிரோதமான க- அ, கட்டிடங்கள் என்று இந்த பிரதமர் அவர்கள் அன்று பாராளுமன்றத்தில் ஏற்றுக்கொண்டார். அன்று பாராளுமன்றத்தில் ஏற்றுக்கொண்டு டிசம்பர் எட்டாம் தேதி இன்று அவர்கள் இப்போது அதை பற்றி ஒன்று ஒரு நடவடிக்கை எடுக்காமல் அது இன்னும் அந்த கட்டிடங்கள் வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இராணுவங்கள் அதுக்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீதி வி- சட்ட விரோதமான செயல் திட்டங்களுக்கு, சட்ட விரோதமான கட்டிடங்களுக்கு அரசாங்கத்துடைய பாதுகாப்போடு நின்று அது நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு நிலைமை இந்த நாட்டில் இப்போது இருக்கிறது. அந்த நிலைமையிலே தான் இவர்கள் பலஸ்தீனுக்கு ஆதரவாக பேசக்கூடியவர்களை வாயை பொத்தி வைக்கிறதுக்கு பல நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறதோடு மக்களும் இவர்களுடைய இரட்ட வேசையை இப்போது புரிஞ்சு கொள்ள வேணும். இவர்களுடைய இரட்ட முகம் இப்போது வெளிவந்திருக்கிறது. அதனால இவர்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேணும். இப்போது இவர்கள் யாருடன் இவர்கள் இருக்கிறார்கள் என்று மக்கள் உணர்ந்து கொள்ள வேணும். ரொம்ப நன்றி.